அஸ்ஸலாமு அலைக்கும். Peace Nikkah Matrimony இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை YouTube வரன் சேவை என்று மென்ஷன் பண்ணி நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண். இப்போது முதலில் பார்ப்பது உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 14281. மணமகன் பெயர் ஹர்ஷத் பாஷா, அத்தா பெயர் சலாம், அம்மா பெயர் ஹபிஷா, வயது 30, படிப்பு BE, வேலை ப்ராஜெக்ட் மேனேஜர், சம்பளம் 3,50,000, இருப்பிடம் தர்மபுரி. சொத்து விபரம்: சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 25 to 26 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 14280. மணமகன் பெயர் அப்துல் கனி, அத்தா பெயர் அப்துல் ஹக்கீம், அம்மா பெயர் பர்வீன், வயது 27, படிப்பு BBA, வேலை பஜாஜ் சேல்ஸ் மேனேஜர், சம்பளம் 25,000, இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு 23 to 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 14279. மணமகன் பெயர் சதாம் ஹுசேன், அத்தா பெயர் ரபிக் ராஜா, அம்மா பெயர் சமீம், வயது 30, படிப்பு BA, வேலை ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட், சம்பளம் 20,000, இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம்: சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14273. மணமகன் பெயர் சிக்கந்தர், அத்தா பெயர் ஷாஜஹான், அம்மா பெயர் மும்தாஜ், வயது 26, படிப்பு BCom, வேலை ஃபுட் டெலிவரி, சம்பளம் 20,000, இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம்: சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் +2 அல்லது ஆலிமா அல்லது எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14256. மணமகன் பெயர் நவாஜ், அத்தா பெயர் அக்பர், அம்மா பெயர் நர்கிஸ் பேகம், வயது 29, படிப்பு BCom, வேலை பினான்ஸ் சீனியர் மேனேஜர், வருமானம் 45,000, இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம்: சொந்த இடம் உள்ளது. எதிர்பார்ப்பு 22 to 26 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 12649. மணமகள் பெயர் ரிஷ்வானா ஃபாத்திமா. அத்தா பெயர் ஷாஹின் ஷா. அம்மா பெயர் சகிலா பேகம். வயது 25. படிப்பு BE EEE. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 25 to 28 வயதிற்குள் BE அல்லது எனி டிகிரி படித்த IT company, bank அல்லது கவர்மெண்ட் ஜாப் வெளிநாடு மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15145. மணமகள் பெயர் ஷபானா பேகம். அத்தா பெயர் சையது அகமது. அம்மா பெயர் ஷபீரா பேகம். வயது 24. படிப்பு BA. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் BE அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் வெளிநாடு மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15161. மணமகள் பெயர் ஷோபா வர்கீஸ். அத்தா பெயர் அஜ்மல் கான். அம்மா பெயர் புரோஸ் சீரின் சுல்தான். வயது 31. படிப்பு BTech MTech. வேலை அசிஸ்டன்ட் மேனேஜர். வருமானம் 60,000. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் BE அல்லது BTech படித்த IT அல்லது பிசினஸ் அல்லது வேலை பார்க்கும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 15179. மணமகள் பெயர் ஷகானா. அத்தா பெயர் உமர் அலி. அம்மா பெயர் ஷபா பர்வீன். வயது 31. படிப்பு BE. வேலை IT company. வருமானம் 35,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் BE அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த IT company அல்லது பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15199. மணமகள் பெயர் கரிஸ்மா பீவி. அத்தா பெயர் நிஜாமுதீன். அம்மா பெயர் ஹசன் பீவி. வயது 23. படிப்பு MCA. இருப்பிடம் கும்பகோணம். எதிர்பார்ப்பு 24 to 27 வயதிற்குள் BE அல்லது IT அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 14944. மணமகன் பெயர் அலி உசேன். அத்தா பெயர் இஸ்மாயில். அம்மா பெயர் பர்வீன். வயது 31. படிப்பு 10th. வேலை கேஷியர். சம்பளம் 40,000. இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14989. மணமகன் பெயர் ஷேக் முகமது ரியாஸ். அத்தா பெயர் முகமது கவுஸ். அம்மா பெயர் ஜீனத். வயது 38. படிப்பு MCA. வேலை அசிஸ்டன்ட் மேனேஜர். வருமானம் 45,000. இருப்பிடம் தூத்துக்குடி. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15001. மணமகன் பெயர் அப்துல் ரசாக். அத்தா பெயர் பகிரிஷா. அம்மா பெயர் பதருன் நிஷா. வயது 25. படிப்பு ITI.
வேலை பிரைவேட் கம்பெனி டிரைவர். சம்பளம் 27,000. இருப்பிடம் திருவள்ளூர். சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 15005. மணமகன் பெயர் நாசர் அலி. அத்தா பெயர் அப்துல் ரசாக். அம்மா பெயர் ஆலியா. வயது 33. படிப்பு DCE. வேலை சிவில் இன்ஜினியர். சம்பளம் 35,000. இருப்பிடம் அரியலூர். எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் 12th படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். PNM 15110. மணமகன் பெயர் அப்சல். அத்தா பெயர் அக்பர் அலி. அம்மா பெயர் சமீம் அன்வரி. வயது 38. படிப்பு BE. வேலை ஆயில் ஃபீல்டு. சம்பளம் 1,00,000. இருப்பிடம் ஈரோடு. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 15343. மணமகள் பெயர் ரஷூல் நிசா. அத்தா பெயர் காதர் உசேன். அம்மா பெயர் ரஹமத். வயது 31. படிப்பு 9th. இருப்பிடம் திருநெல்வேலி. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 9881. மணமகள் பெயர் பிர்தௌஸ். அத்தா பெயர் ஷபாஸ் காசிம். அம்மா பெயர் ரஷ்யா சுல்தானியா. வயது 24. படிப்பு BBA MBA. இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் BE அல்லது MBA படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 9900. மணமகள் பெயர் சுலேகா. அத்தா பெயர் சேக் தாவூத். அம்மா பெயர் ஃபாத்திமா. வயது 30. படிப்பு 8th. இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் படிப்பு தேவையில்லை, நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். மணமகள் பெயர் வாஜிதா பானு. அத்தா பெயர் அக்தர். அம்மா பெயர் வாஹிதா பானு. வயது 32. படிப்பு BTech IT. வேலை ஜூனியர் அசிஸ்டன்ட் இன்ஜினியர். வருமானம் 30,000. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 35 to 40 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 10191. மணமகள் பெயர் ஷாகிரா பேகம். அத்தா பெயர் நிஷார் அகமது. அம்மா பெயர் மும்தாஜ். வயது 37. படிப்பு 10th. இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு 41 வயதிற்குள் 10th அல்லது 12th படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்.